Srivaikuntam சுற்று வட்டாரத்தில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக புதுக்குடி, வெள்ளூர் பகுதிகளில் 1000க்கும் மேற்பட்ட வாழைகள் சாய்ந்தன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தினகரனிடம் கேட்டு பெறலாம். தினகரன், தற்போதும் மழை தொடருதா? இப்போ விவசாயிகள் தரப்புல என்ன சொல்லப்படுது?
Srivaikuntam சுற்றுவட்டார பகுதிகளில் பகல் நேரங்களில் வெயில் வாட்டி வைத்த நிலையில் இன்று மதியம் சுமார் அரை மணி நேரத்திற்காக மேலாக பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பெய்தது. தற்போது மழை முழுவதும் முற்றிலுமாக நின்றுவிட்ட நிலையில் புதுக்குடி, வெள்ளூர் பகுதிகளில் பலத்த காற்று வீசியதால் 1000த்திற்கும் மேற்பட்ட வாழைகள் சாய்ந்துள்ளன. Srivaikuntam ரயில் நிலையம் செல்லும் வழியில் உள்ள சுமார் 15 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பன்னீர் மரம் வேருடன் சாய்ந்ததால் இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. வருவாய்த்துறையினரும் பேரூராட்சி நிர்வாகத்தினரும் மற்றும் மின்வாரியத்தினரும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மரங்களை அகற்ற இயந்திரங்கள் கொண்டு வரப்படாததால் பொதுமக்களே மரங்களை கிளைகளை அகற்றி வருகின்றனர். மேலும் வெள்ளூர் செல்லும் சாலையில் 5க்கும் மேற்பட்ட மரங்கள் கீழே விழுந்த நிலையில் வாழைகள் 1000க்கும் மேற்பட்ட வாழைகள் சேதமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் வாழைகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி தினகரன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.